ஆமா, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க ஓதுவார் தம்மை உயிர்த்தெழுந்த வேதம் நான்கிலும் நாதன் நாமம் நமச்சிவாய வாழ்க வேண்டிய இறைவன் மீது காதல் கொண்டார்கள் 63 நாயன்மார்கள். காதலை அப்படி உணர்த்தி காமிக்கிற உலகத்திற்கு என்று உணர்ந்தார்கள். ஆனால் நான் உணரவும் தெரியாம உணர்த்தவும் தெரியாம மனுஷன் தான் காதலிக்கிறான்னு சொல்லி மூவாசை வெறுத்த நாரத மகரிஷி நானும் ஒரே ஒரு பெண்ணைத்தான் காதலிச்சேன். இன்ன வரைக்கும் நீங்கள்லாம் காதலிக்கிறீங்களான்னு கேட்டேன். இப்போ என் காதல் கதையை சொல்றேன், கொஞ்சம் நீங்களாம் பொறுமையா இருந்து கேட்கணும். மனுஷன் தான் காதலிக்கிறான்னு சொல்லி மூவாசை வெறுத்த நாரத மகரிஷி நானும் ஒரே ஒரு பெண்ணைத்தான் காதலிச்சேன். நான் காதலிக்கும் போது அந்த பெண்ணு அவ்வளோ ஒரு அழகு. மான்தான தேன்தான வேப்பம் தோப்புக்குள் புள்ளி மான்தான ஆவாரம் பூதான ஒரு 5-6 நாளைக்கு பார்த்தோம்னா பச்சைக்கண்ணு மாறாம பார்க்கலாம். அந்த மாதிரிக்கு ஒரு அழகான பெண்மகளை காதலிச்சேன். நான் காதலிக்கும் போது எல்லாரும் கூர்ந்து கவனிங்க, நான் காதலிக்கும் போது அவ கன்னத்துல குழி விழுந்துச்சு. அந்த குழியை நான் பணக்குழின்னு நினைச்சு அவட்ட பழக ஆரம்பிச்சேன். நான் பழகினதுக்கு அப்புறம் தாயா தெரிஞ்சுக்கிட்டேன், அதுதான் எனக்கு பெரிய பாதாள குழின்றது. ஆமா, யாரு ஸ்ரீமதி என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான பெண்மகளை காதலிச்சேன். காதலில் கூட நாரதுடைய காதல் எவ்வளவு நாகரிகமா இருந்துச்சு. அது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் அதே நேரத்தில் பார்த்தோம்னா அன்பே சிவம் என்று சொன்னார்கள். உலகத்துல அதுதான் பெருசுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்களே, வாடிய வயிறை கண்ட போதெல்லாம் என் மனம் வாடினேன் என்றார் வள்ளலார். அருள்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருள்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. வள்ளலார் பிறந்தார் இந்த தமிழ்நாட்டிலே ஜீவகாருண்யம் தலை தோங்கியது. அதே நேரத்தில் தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் அந்த ஜெகத்தையே அழித்து விடுவோம் என்றார் முண்டாஸ் கட்டிய மூத்த புலவர் பாரதியார். அவரும் பிறந்தார், இந்த தமிழ்நாட்டில் ஜீவகாருண்யம் தலை தோங்கியது. ஆனால் அதுக்கு மேல பார்த்தோம்னா முன்ன இட்டத்தை முப்புறத்திலே, விண்ண இட்டத்தை தென்னிலங்கையிலே, என் அன்னை இட்டத்தை அடிவெட்டிலே, நானும் இட்டத்தை மூழ்க மூழ்க வேண்டி பெத்த தாய்க்காக பச்சை வாழை மட்டை எரிச்ச இந்த தமிழ்நாடு. அப்படிப்பட்டது பெருமையானது தமிழ்நாடு. ஆக எங்கேயாவது பச்சை வாழை மட்டை தீ முடிச்சு எரியுமா? எரிந்த இந்த தமிழ்நாட்டிலே பூம்புகார் பட்டினத்திலே 9 கோடிக்கு சொந்தக்காரர் பட்டினத்தை செட்டியார். அந்த நாளையில 9 கோடி வச்சிருந்தாராம். இன்னைக்கு 1 கோடி வச்சிருந்தாலே சொல்லுவேன், அடுத்த இந்த தொகுதியில நான் தாண்டா எம்எல்ஏ இல்லையா. ஆனா 9 கோடி வச்சிருந்த பட்டினத்தை செட்டியாரு தான் மகன்கிட்ட பொன் பொருளை கொடுத்து வைரம் வைடூரியம் முத்து பவளம் எல்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு. அனுப்பிச்சு விட்ட மகன் பாருங்க, நல்லபடியா தான் வைரம் வைடூரியம் முத்து பவளம் எல்லாம் வாங்கினான். ஆனா வீடு திரும்பும் போது கொஞ்சம் கல்வர் பயம். அதனால என்ன அந்த காலத்துல சாணியெல்லாம் தட்டி வரட்டி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த சாணி தட்டின வரட்டிக்குள்ள இந்த வைரம் வைடூரியம் முத்து பவளம் எல்லாத்தையும் பதிச்சு எடுத்துட்டு வந்துட்டாராம். எடுத்துட்டு வந்தோடனே பாருங்க, வீட்டுக்கு மகன் வந்த செய்தி கேட்டு வாசலுக்கு ஓடியாந்தார் பட்டினத்தாரு. மகனை பார்த்தோன்னே என்ன கேட்டிருக்கணும், நேரத்துக்கு நேரம் சாப்பிட்டாடா, போன வேலை நல்லபடியா முடிஞ்சாடான்னு கேட்டிருந்தா பிரச்சனை இல்லை. ஒரு வாசலுக்கு வந்தவொடனே மகனை பார்த்தோன்னே கேட்டாரா, எங்கடா வைரம் வைடூரிய முத்து பவளத்தை எங்கடான்னு கேட்டாரு. அப்பதான் பார்த்தான், ஏப்பா காசு காசுன்னு அலைகிற, காதற்ற ஊசியும் கடவர வாராதுன்னு சொல்லி உடைச்சோடனே வைரமும் வைடூரியும் முத்து பவளமும் சிந்தி செதறி ஓடியதா. ஆனா பட்டினத்தாருடைய கண்ணுக்கு அது தெரியல. பெத்த மகன் சொன்ன வார்த்தை காதுல ஒழிச்சிச்சான், காதற்ற ஊசியும் கடவர வாராது. அப்படின்னா என்ன பொருள் தெரியுமா? சட்டதுன்மணி கிழிஞ்சுனா தப்பும் பார்த்தீங்களா, ஊசி, இந்த ஊசியில கொண்ட உடஞ்சி வச்சுன்னா எதுக்காவது ஆகுமா? எதுக்குமே ஆகாது. அந்த உடஞ்ச ஊசியை கூட சுடுகாடு போகும்போது எடுத்துட்டு போக முடியாதுப்பா, ஏப்பா காசு காசுன்னு அலைகிறேன்னு சொல்லி போறான்.
ஆக பெத்த மகனே இந்த வார்த்தை சொல்லிவிட்டானே, இதுக்கு மேல நம்ம காசு பணத்தை சொத்து பத்தெல்லாம் சம்பாரிச்சு என்ன பண்ண போறோம், எதுவுமே வேணாம்னு துறவரம் மேற்கொண்டார். காவி உடை தரித்து பட்டினத்தார். ஆனா அவருக்குள்ள ஒரு கடமை மட்டும் இருந்துச்சு. பெத்த தாய்க்கு தகனம் பண்ண வேண்டிய கடமை, பெத்த தாய்க்கு தகனம் பண்ண வேண்டிய தாய்க்கு கொல்லி வைக்க வேண்டிய கடமை மட்டும் இருந்துச்சு. ஒரு நாள் அந்த தாய் தவறி போனா தாயுடைய சடலத்தை கூட்டிட்டு நேரா சுடுகாடு கொண்டு போயிட்டா, சுடுகாட்டில் கொண்டு போய் விறகு அடுக்கி மேலே வச்சுட்டான். யாரா இப்ப கொல்லி வைக்கிறதுன்னு கேட்கிறப்ப தக்க சமயத்தில் வந்து நின்றார் பட்டினத்தார். பார்த்தார், 10 திங்கள் ஈண்டெடுத்த தாய்டா, உந்தி சரியா தொடநடுங்க என்னை பெத்தெடுத்த தாய்டா, அவன் மேல இப்படி விறக வைக்கிறீங்களா, அவன் மேனி நோகாதான்னு சொல்லி விறக புறா விளக்கி விட்டு தாயுடைய சடலத்தை தூக்குனாரா. பக்கத்துல தான் கதலி தோப்பு இருந்துச்சாங்க. கதலின்னா என்னது?
கதலிடா
வாழை தோப்பு. வாழை தோப்புல இருந்து பச்சை வாழை மட்டையை புறா எடுத்து கொண்டு வந்து அடுக்குனார். தாயுடைய சடலத்தை மேல தூக்கி வச்சார். ஊரே பார்த்து சிரிச்சிச்சான். இப்படி பெருமுண்ட கோடீஸ்வரே இப்படி பைத்தியமா போனானையா, எங்கேயாவது பச்சை வாழை மட்டை தீப்பிடிச்சி எரியுமான்னு ஊரே பார்த்து சிரிச்சிச்சான். கையில பாருங்க கொல்லிக்கட்டையை பிடிக்கல, அதுல தீயும் பத்த வைக்கல. பாடினார், முன்ன இட்டத்தை முப்புறத்திலே, பின்ன இட்டத்தை தென்னிலங்கையிலே, என் அன்னை இட்டத்தை அடிவெட்டிலே, நானும் இட்டத்தை மூழ்க மூழ்கவேன்னு சொன்னவனே பெத்த தாய்க்காக பச்சை வாழை மட்டை தீப்பிடிச்சி எரிஞ்சது தமிழ்நாடு. அப்படிப்பட்டது பெருமையானது தமிழ்நாடு. ஆக அப்படிப்பட்ட தமிழ்நாட்டிலே தொண்டை மண்டலத்திலே வந்திருந்தோமானால் எமது கழகத்திற்கு ஏதாவது வழி கிடைக்கிறதா, ஏதாவது சத்தம் கித்தம் கேட்குதான்னு பார்ப்போம். சத்தம் அழகான கானம், அற்புதமான கானம். இது போன்ற காலத்தை இது வரைக்கும் இந்த வட்டாரத்திலேயே காணோம். ஆக அலைமகள் கலைமகள் மலைமகள் சொல்லக்கூடிய மம்மகளுக்கு மருமகளாய் விளங்கக்கூடிய திருமகள் இந்த இடத்திலே திணைக்காவல் செய்து கொண்டிருக்கின்றார். அன்னவள் யாருக்கு தகுந்தவள் என்று பார்த்தால் கந்தன், கடம்பன், சண்முகன், சடாச்சரன், ஓராறு முகன், ஈராறு கரன், குக்குடகதாரி எம்பெருமான் முருகப்பெருமானுக்கே உகந்தவள் இந்த பெண்மகள் என்பதில் மெல்லளவும் சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட பெண்மகளை சந்திக்க வேண்டும், எமது கழகத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். இந்த பெண்மகள் யாரு, எங்கிருந்து வந்தா, ஏன் வந்தா, எப்படி வந்தா, என்னெல்லாம் பண்ணிட்டு வந்தா, இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்போ என்ன பண்ண போறா, எங்க போக போறா, எல்லா விவரமும் எனக்கு தெரியும். இருந்தாலும் உட்கார்ந்து நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் தெரியுமான்றதே எனக்கு தெரியல. அதனால என் கழகத்தை ஆரம்பிக்கணும்னு பார்த்தோம்னா முதல்ல உங்கள்கிட்ட இருந்ததே ஆரம்பிக்கணும். வள்ளி எதுக்காக இந்த காட்டுக்குள்ள வந்தாங்க, யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க பார்ப்போம். தெரியாம தான் நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்லது. வாத்தியார் நீங்க சொல்லுங்க வாத்தியார், எதுக்கு வள்ளி காட்டுக்குள்ள வந்துச்சு?
அது சொல்றதா இருந்தா இங்கே பெட்டி ஏற்ற நீங்கள் வாசிங்க, நான் வந்து உட்காந்து பேசுகிறேன்.
இதுல என்ன இருக்கு? என்ன இன்ன வரைக்கும் வாசிக்கிறீங்க, வள்ளி எதுக்கு வந்துச்சுன்னு தெரியாதா?
ஆ காவலுக்கு தானே, அப்புறம் எதுக்கு நீ இப்போ தெரியாதா?
காவலுக்கு அப்படி சொல்லுங்க. விஜய் பேசுங்க.
ஆ
திணை காவலுக்கு. காவலுக்கு ஒன்றா எத்தனை வயசுல நான் கேட்கிறேன், காவலுக்கு ஒன்றா எத்தனை வயசுல வரணும்? 5 வயசுல வந்தா காவல் நடக்கும், 60 வயசுல வந்தா காவல் நடக்கும். கதையின் முறைப்படி வள்ளிக்கு 13 வயசு பருவம். பருவத்துல வந்தா காவலா நடக்கும், காதல் தாயா நடக்கும். அவ காதலிக்க வந்திருக்கான்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். என்ன காரணம் தெரியுமா? காரணம் அவர்களே, ஏன்னா இப்ப ஒரு வீட்டு முன்னாடி ஒரு கோழி மேய்ஞ்சிச்சுன்னு எப்படி வரட்டுவோம்?
சூண்டு
ஆட்டுக்குட்டி மேய்ஞ்சுன்னா,
அதையும் சூண்டு இருப்பான்,
ஒரு பசுமாடு வந்துச்சுன்னா,
அதையும் வரட்டுமாம்ல?
ஏன் பறவை அப்புறம் சூ சூ மாறின்னு சொன்னா பறவை ஓடாதா? எதற்காக ஆலோலம் சோன்னு சொல்லணும்? சொல்ல வேண்டிய காரணம் என்ன? ஆக ஆலோலம் சோ என்ற பிரணவ பொருளை உபதேசம் செய்தமனால் எம்பெருமான் முருகப்பெருமான் இங்க வருவார்ன்றது வள்ளிக்கு தெரியும். ஆக இப்ப ஆண்கள்லாம் இந்த நாடகத்தை பார்க்கறத பத்தி பிரச்சனை இல்லை. தாய்மார்கள்லாம் உட்காந்து நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, நீங்களாம் ஏன் உட்காந்து நாடகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
தம்பி
அன்பு பங்காளிகள், மூர்த்தி, அங்குமாரி, எங்க அப்பா தண்ணிப்பழம் எல்லாம் சேர்ந்து இந்த சின்னஞ்சிருக்கு என்ன ஏன் என்ன உண்மையை ஊருக்கு உரைக்க சொல்லிருக்கேன். நீ வந்தது ஏன் வந்த, எதுக்கு வந்தன்றது எனக்கு எல்லாமே தெரியும், சரியா? அதனால அப்படிப்பட்ட இடத்துல இந்த சின்னஞ்சிறு கலைஞனை கௌரவப்படுத்தும் விதமாக 150 பொற்காசுகள் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திய என் உருத்தான பங்காளிகள் அத்தனை பேருக்கு நன்றி கலந்த வணக்கத்தை, ஒட்டக்குளம் நாடகக்கலா ரசிகர்கள் அத்தனை பேருக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம், நன்றி, நன்றி.
இந்த மாட்டி விட்டீல. ஒட்டங்குளம்.
ஆக அப்படிப்பட்ட ஒட்டக்குளம், ஆமா, அப்படிப்பட்ட இடத்துல இப்ப தாய்மார்கள்லாம் உட்கார்ந்து இந்த நாடகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, நீங்களாம் எதுக்காக இந்த நாடகத்தை உட்கார்ந்து பார்த்துக்கிட்டீங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறேன்.